ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்க்குறீங்களா? முருங்கைக்கீரை துவையலுங்க. அது என்ன முருங்கைக்கீரை துவையல்னு பார்க்குறீங்களா? பிரண்டை துவையல் அரைச்சிருப்பீங்க, புதினா துவையல் அரைச்சிருப்பீங்க, சுண்டக்காய் துவையலும் நாங்கள் செய்வோங்க. செம்மையாக இருக்கும். துவையல்னாலே எல்லாமே ஒரே மெத்தடு தாங்க, எதுவுமே மாறாது. நான் எக்ஸ்ட்ரா என்ன கொஞ்சம் வெங்காயம் தக்காளி போட்டுக்குவேன், பூண்டு கொஞ்சம் நிறைய போடுவேன். காஞ்ச மிளகாய், புளி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, மெயினாக கடலைப்பருப்பு 2 புடி போட்டுப்பாங்க எண்ணெயில் வதக்கிட்டு. அதுக்கடுத்து தான் இந்த காஞ்ச மிளகாயும் கடலைப்பருப்பையும் வதக்கிட்டு தான் இந்த வெங்காயம், பூண்டு, புளி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு வதக்கிட்டு, கூட புளி ஒரு எலுமிச்சம் சைஸு புளி வந்து ஊர்லேருந்து நாட்டு புளி அம்மா வருஷம் வருஷம் எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த புளி தான் கருப்பு புளி, டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா துவையல் கொஞ்சம் கலர் மாறும், எதனாலன்னா கருப்பு புளி போடுவேன் நான். அப்படியே மாடிக்கு போனேன். காலையிலேயே மாடிக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக துளிராக இருக்கிற முருங்கைக்கீரையாக பறித்து எடுத்துன்னு வந்து அதையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதெல்லாம் அங்கே வதங்கிட்டே இருக்கும்போது கூடயே கல் உப்பும் போட்டு வதக்கிடுவேன். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மழையில் நல்லா நனைஞ்சி கீரைலாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு, அழுக்கு கிடையாது. இருந்தாலும் ஒரு அலசு அலசிப்போமே, அப்போ தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் அலசி போட்டு அதையும் சேர்த்து வதக்கி சும்மா ஆற வச்சு அரைச்சி பாருங்களேன், துவையல் அருமையாக இருக்கும். முருங்கைக்கீரை வேணவே வேணான்ற குழந்தைங்க கூட இந்த மாதிரி துவையல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. ஏன்னா என் பையன் முருங்கைக்கீரை எப்படி செஞ்சாலும் புலம்புவான். சாம்பார் வச்சா ஓரளவுக்கு சாப்பிட்ருவான், பொரியல் பண்ணால் புலம்புவான், தின்னவே மாட்டான். அவனை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே எனக்கு பிபி எகிறி போயிடும். ஆனால் ஒரு முறை யோசித்தேன், சரி ஓகே இது துவையலாக அரைச்சி கொடுத்துட்டா என்ன அப்படின்னு யோசித்து துவையல் அரைச்சி கொடுக்குறேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருக்குமா, என்ன துவையல் இது அப்படின்னா, கண்டுபுடுறா என்ன துவையல் அப்படின்னா அவனால் கண்டே பிடிக்க முடியல. நான் அடிக்கடி பிரண்டை செய்வேன், பிரண்டை துவையல், கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல், புதினா துவையல், சுண்டைக்காய் துவையல், இப்படி ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னா அவனால் எதுன்னு கண்டுபிடிக்க முடியல. அப்புறமா தான் சொன்ன முருங்கைக்கீரை துவையல்றா. அப்படியா சூப்பராக இருக்குமா, அப்போ அடிக்கடி செய்யுமா அப்படின்னு சொன்னான் என் பையன். அவனுக்காகவே இதெல்லாம் செய்வேன் நான். முருங்கைக்கீரையில் என்ன என்ன சத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னுவாங்க. ஏன்னா முருங்கையை தொடர்ந்து நம்ம முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் எடுத்துக்கிறதால நம்ம எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். வயசான தடி ஓடி போவாங்கள்ல, தடி ஊனிட்டு போகிற தாத்தா பாட்டி பார்த்துருப்பீங்க வயசான அந்த காலத்தில். ஆனால் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னா தடி இல்லாமல் தில்லா தெம்பாக நடந்து போவானா. எல்லாத்தையும் வதக்கி ஆற வச்சு அரைச்சாச்சுங்க. அப்படியே எண்ணெய் ஊற்றி வெந்தயம், நான் வந்து கடுகு போடுவேன், இல்லைன்னா சீரகம் போடுவேன். இன்றைக்கி கடுகு காலி ஆயிடுச்சா, சீரகத்தை போட்டு தாளிச்சாச்சு. ஜாரை கழுவி அதிலேயே ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தால் போதுங்க. நம்ம எல்லாத்தையும் ஆல்ரெடி வதக்கிட்டோம் இல்லையா, அரைச்சப்பயே எடுத்து சாப்பிட்டு பார்த்தா பயங்கரமாக வந்து டேஸ்ட்டு. இது வந்து சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். ஏன்னா புளியெலாம் போட்டு அரைக்கிறோம்ல. இங்கே பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சுன்னு மண் சட்டியில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. Super super super. நன்றி. ஹெல்த்தியான ஃபுட்டு முயற்சி பண்ணி.